ஏங்க காலையில இருந்தே நான் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கேன். ஏங்க ஒரு மாதிரி இருக்கீங்க? என்னாச்சு உங்களுக்கு? என்ன பிரச்சனை?
போ சிம்ரன், முன்னாடி இருந்த மாதிரிலாம் நீ இப்ப இல்லை, ரொம்பவே மாறிட்டா. இப்ப எல்லாம் என் மேல உனக்கு பாசமே இல்லை.
ஐயோ ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் முன்னாடி மாதிரி தாங்க இருக்கேன். நான் ஒண்ணுமே மாறலைங்க. உங்க மேல எனக்கு எப்பவுமே பாசம் உண்டுங்க. ஏங்க இந்த மாதிரியெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க?
என்ன என்னம்மா சிம்ரன், நேற்றுக்கு நான் வீட்டில் வலிக்கு விடும்போது நீ என்ன தூக்கி விடுவ நீ பார்த்தா கெக்க புக்க கெக்க புக்கன்னு கிடந்து சிரிச்சிரு கிடக்கா நீ. உண்மையிலே உனக்கு முன்னாடி மாதிரி என் மேல பாசம் இருந்திருந்தா நீ இப்படி கிடந்து சிரிச்சிருப்பியா? ஐயோ என் புருஷன் கீழே விழுந்துட்டாரே நீ வருத்தப்பட்டு எப்படியாவது தூக்கி விட பார்த்திருப்ப நீ. ஆனா நேத்துக்கு தூக்கி விடுவனி கூட பார்க்காம நானா எழும்பி வர்றது வரைக்கும் கெக்க புக்க கெக்க புக்கன்னு கிடந்து சிரிச்சிரு கிடக்கா. உறவு எப்படி சிம்ரன் என்னால சந்தோஷமா இருக்க முடியும்? நீ முன்னாடி மாதிரியெல்லாம் இல்ல, ரொம்பவே மாறிட்டா. என் மேல உனக்கு பாசமே இல்ல சிம்ரன்.
ஐயோ என்னங்க நீங்க இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியாதுங்க. என்னைய பார்த்து இப்படி சொல்லிட்டீங்களேங்க. உங்களுக்கு வலிச்சா என்னால தாங்க முடியாதுன்னு உங்களுக்கு தெரியாதுங்க. என்னைய பார்த்து இப்படி சொல்றதுக்கு எப்படி மனசு வந்து உங்களுக்கு? எப்படி மனசு வந்து உங்களுக்கு? ஆ, எப்படி மனசு வந்து உங்களுக்கு?